காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவின வெற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அம் கையில் எண்ணுவார் தக்கவானவராக தகுவிப்பது நக்கண் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் மஞ்சுவரின் சொலால் நயம் வந்து போத வல்லார் தமை நன்னினால் நியமம் தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தர மன்ன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் அல்குமல் அந்தி நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாராயின் அவரே உருத்திரர் விரவிய புகுவித்திடும் என்பரார் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கள் மேல் தலங்குள் கால் விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணன் தன் பாதம் தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் பிறவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. எம்பிராட்டி கோவர்த்தனாம்பிகை தாயுடனாகிய எம்பெருமான் திருக்கைலாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.